தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வைபவத்தை ஒட்டி திங்கட்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டாலும் திட்டமிட்டபடி அனைத்து அறுவை சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்படும் என புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை நடக்கிறது. புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வைபவம் காரணமாக புற நோயாளிகள் பிரிவு திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை மூடப்படும். அவசர பிரிவுகள் வழக்கம் போல தொடர்ந்து செயல்படும் என தெரிவிக்கப்பட்டது. மருத்துவமனையின் இந்த அறிவிப்புக்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அவசர மனு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு அறுவை சிகிச்சை அளிக்க நேரம் ஒதுக்கியிருந்தால் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு பிறகு அறுவை சிகிச்சை செய்வீர்களா என மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பினார். மத்திய அரசு தரப்பில் புற நோயாளிகளுக்கு விடுமுறை என அறிவிக்கப்பட்டாலும் அவசர சிகிச்சை பிரிவு எந்த தடையும் இல்லாமல் செயல்படும். மேலும் திங்கட்கிழமை எந்த அறுவை சிகிச்சைக்காகவும் நேரம் ஒதுக்கப்படவில்லை. அறுவை சிகிச்சைக்கு நேரம் வழங்கப்பட்டிருந்தால் குறிப்பிட்ட நேரத்தில் சிகிச்சை வழங்கப்படும். ஸ்கேன் உள்ளிட்ட வசதிகளும் தொடர்ந்து இயங்கும். விபத்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டால் சிகிச்சை வழங்குவதற்கு அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பிராண பிரதிஷ்டை வைபவத்திற்காக மதியம் இரண்டு முப்பது மணி வரை விடுமுறையாக அறிவித்தாலும் அவசர சிகிச்சைக்காக அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு உத்தரவாதம் அளித்துள்ளது. எனவே சிகிச்சைகள் அளிப்பதில் எந்த தடங்கலும் ஏற்படாது என நம்புவதாக தெரிவித்த நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர்.